அதிக சக்தி வாய்ந்தவராக மாற 8 மன அழுத்த மேலாண்மை வழிகள். சக்தி வாய்ந்த நபராக மாற விரும்புகிறீர்களா? அதை வீணாக சத்தமடித்துச் சொல்ல வேண்டியதில்லை. உங்கள் உள் அமைதியை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் உங்களை மற்றவர்கள் மதிக்கும் வகையில் மாற்றியமைக்கும் 8 சக்தி வாய்ந்த மனப்பாங்கு பழக்கங்களை பார்க்கலாம். 1. அமைதியாக இருங்கள். அமைதி என்பது பலத்தின் அடையாளம். நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாடு உங்கள் கைகளில் இருக்கும். அமைதியாக இருப்பது ஒரு வலிமையான பதிலடி. இரண்டாவது, குறைவாக பேசுங்கள். அதிக சக்தி வாய்ந்த நபர்கள் அதிகமாக பேசுவதில்லை. அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அவர்கள் செய்கின்ற செய்கைகள்தான் பேசும். மூன்றாவது, அதிகம் கவனியுங்கள். நேரத்தை எடுத்துக்கொண்டு சுற்றுச்சூழலை கவனியுங்கள். மக்கள் எப்படி பேசுகிறார்கள், அவர்கள் முகபாவனைகள் எப்படி இருக்கின்றன என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். இதுவே உங்களை புத்திசாலியாக மாற்றும். நான்காவது, மரியாதையை காட்டுங்கள். மரியாதை என்பது பலவீனம் இல்லை, அது வலிமை. நீங்கள் மற்றவர்களை மரியாதை செய்தால் அவர்கள் உங்களை அதிகம் மதிப்பார்கள். மரியாதை தரம் காட்டும். ஐந்தாவது, அமைதியாக நடக்கவும். உங்கள் திட்டங்களை எல்லோரிடமும் பகிர வேண்டாம். அதை முடித்த பிறகு உலகம் பார்க்கட்டும். அமைதியாக செயல்படுங்கள், வெற்றியுடன் ஒலிக்கட்டும். ஆறாவது, கண் தொடர்பு கொள்ளுங்கள். கண்கள் மிக சக்தி வாய்ந்தவை. நேராக அமைதியான கண் தொடர்பு உங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். அது உங்களை ஊக்கமளிக்கும். ஏழாவது, நேரத்தை சிறப்பாக நிர்வகிக்கவும். நேரம் என்பது உங்கள் வாழ்க்கையின் நாணயம். அதை வீணாக்காதீர்கள். நேரத்தை திட்டமிட்டு பயன்படுத்தும் ஒருவரை யாராலும் தடக்க முடியாது. எட்டாவது, பேசும் முன் யோசியுங்கள். வார்த்தைகள் திரும்ப பெற முடியாது. நீங்கள் பேசுவதற்கு முன் யோசித்தால் அது உங்கள் மரியாதையை உயரும். மற்றவர்களும் உங்களை உணர்ந்து மதிப்பார்கள். இந்த 8 பழக்கங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள். சமூகத்தில் அல்ல, உங்கள் உள்ளத்தில் நீங்கள் சக்தி வாய்ந்த நபராக மாறுவீர்கள். NaveenQuotes உங்கள் தினசரி ஊக்கமளிக்கும் தோழன்.